என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மாலிக்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இந்த கொரோனா நமக்கு கெடுதல் பண்ணியிருக்குதா நல்லது பண்ணியிருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது சில நல்லதும் கூட நமக்கு பண்ணியிருக்குது. ஒரு சில இடங்கள்ல நம்ம போய் பார்க்கவே முடியல. ஒரு சில நேரங்கள்ல நம்ம வீடுகளையே, நம்ம நேட்டிவ் பிளேஸையே, நம்ம பிறந்த இடத்த, நம்ம வாழ்ந்த இடத்த, நம்ம அப்பா அம்மா கூட, தாத்தா பாட்டி இவங்களோட சேர்ந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்றதுன்றது நமக்கு கிடைக்க முடியாத ஒரு விஷயம். இப்ப பாருங்க, நம்முடைய இயந்திர கதியா நம்ம ஓடிக்கிட்டே இருந்திருக்கிறோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த உலகத்துல பிரபஞ்சத்தை எவ்வளவு நம்ம சுரண்டி எடுக்க முடியுமோ அவ்வளோ சுரண்டி எடுத்திருக்கிறோம். பிரபஞ்சத்துக்கு நம்ம மேல கோபம் வந்திருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதை நம்ம எவ்வளோ, அதாவது ஒரு மரம், ஓரறிவு உள்ள அந்த மரம் வளருது, நிழல் கொடுக்குது, அந்த மரத்தோட இலையை கொடுக்குது, காயை கொடுக்குது, கனியை கொடுக்குது, கொட்டைகளை கொடுக்குது. கடைசியில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் செய்து எதையுமே நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்கல. கடைசியில தன்னுடைய வம்ச விருத்திக்காக விதைகளை கொடுத்து, நமக்கு எல்லா விதமான உணவு வகைகளை கொடுத்து என்னென்னமோ பண்ணிட்டு கடைசியில தன்னுடைய உடம்பையும் கொடுத்து நம்ம வீட்டுக்கு வாசக்காலு, கதவு, ஜன்னல், இந்த மாதிரி திராய் இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு அதுவும் பத்தாதுன்னு சொல்லிட்டு விறகா கூட சில நேரம் கடைசியில அந்த வீட்டை நம்ம வந்து இடிச்சு வேற மாத்தி கட்டும்பொழுதோ ஏதோவாது பண்ணும்பொழுதோ கடைசி நேரத்துல கூட விறகாவது கண்டிப்பா நமக்கு எரியத்துக்காவது பயன்படுது. அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனா நம்ம பிறந்து நம்ம வளர்ந்து நமக்கு என்ன பயன்பட்டோம், இந்த பிரபஞ்சத்துக்கு நாம என்ன செஞ்சோம் அப்படின்னு பொழுது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்குது, இருந்துகிட்டு வந்திருக்குது. அதனால எல்லாத்தையும் எல்லா வகையிலையும் ஒவ்வொரு பிராணியையும் கூட, ஒவ்வொரு தாவர வகையையும் கூட, பூமியை, பஞ்சபூதங்களை எல்லாவற்றையுமே நம்ம சுரண்டித்தான் இருக்கிறோம். கடைசியில் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு பார்த்தோம்னா எதுவுமே செய்யலை. இது மட்டும் இல்லை, இந்த கொரோனா என்னென்ன பண்ணியிருக்குது, நமக்கு என்ன பண்ணுது, நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு பார்த்தோம்னா பாருங்க, முதல்ல நம்ம சொன்ன மாதிரி நம்ம தாத்தா பாட்டியை பார்க்க போக முடியுது, கிராமத்துக்கு போய் வாழ முடியுது. சில நேரங்களில் கணவனும் மனைவியும் வெவ்வேறு இடங்கள்ல வேலை செய்யறவங்களா இருக்கிறாங்க. சில பேர் ஒன்னா பார்த்துக்கவே முடியல. இன்னும் ஏன் இன்னும் சொல்ல போனா ஒரே ஊர்ல ஒரே நகரத்துல வாழ்ந்து கூட இவர் போற நேரத்துல அவங்க இருக்க மாட்டாங்க, அவங்க போற நேரத்துல இவங்க இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கிறாங்க. நிறைய நம்மக்கிட்டே ப்ரேயர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் இது ஒரு வாய்ப்பா இருக்குது. குழந்தைகளை ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தைகளோட வாழ்ந்து அவங்களோட பேசி பழகி இருக்கிற காலம்ன்றது ரொம்ப குறைச்சலான காலமா இருந்திருக்குது. நம்ம லைஃப்ல இந்த ஒரு மாசங்கிறது ரொம்ப ஷார்ட் பீரியட், தேவையான ஒரு அந்த அந்த டியூரேஷன் தேவையான ஒரு விஷயமா இருந்திருக்குது. அவங்களுக்கெல்லாம் பெரிய வரப்பிரசாதமா இருந்திருக்குது. இந்த நேரத்துல தான் குழந்தைகளோட நம்ம விளையாடி மகிழ்றதுக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருந்திருக்குது. கண்டிப்பாக இதை நம்ம செய்யணும். நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லித்தரணும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டை வந்து பராமரிக்கவே முடியாமல் இருந்திருக்குது. வீட்டை துடைக்கணும், அந்த டேபிளை எடுத்துட்டு அது மேலே எவ்வளோ குப்பை மாதிரி ஒரே புக்ஸாக அடுக்கி வச்சிருக்கோம், பேப்பராக அடுக்கி வச்சிருக்கோம். அதெல்லாம் எடுத்து எப்போ தான் நம்ம வந்து சுத்தப்படுத்துறது? எப்பவுமே வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கலன்னா திருமகள் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பெரியவங்க. அது மாதிரி சுத்தம் படுத்துறதுக்கு நம்ம நேரமே இல்லை. இயந்திர கதியாக ஓடி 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 ஒரு நாளைக்கு நம்ம அதை செய்யலாம், ஒரு நாளைக்கு அதை செய்யலாம், அது எந்த நாள்னே தெரியாது. வருஷ கணக்கில் போயிட்டு இருக்க முடியாது. ஓடாத கடிகாரத்தை கழட்டவே முடியாது, அது கூட நேரம் இருக்காது. செல்லு போடுறதுக்கு நேரம் இருக்காது. ஒரு பேட்டரியை தொடச்சி வச்சு அந்த டார்ச் லைட்டை தொடச்சி திருப்பி அதை சரி பண்ணுறதுக்கு நமக்கு டைமே இருக்காது. ஒரு அந்த டிவியை துடைக்கிறதுக்கோ நமக்கு நேரம் இருக்காது. அது அது அவள் வச்சது மாட்டினது எப்படி இருக்குதோ அது அப்படியே தான் இருக்கும். அதுலேருந்து நம்ம வந்து தொட்டே இருக்க மாட்டோம். நம்ம வந்து ரிமோட்டை தொடுறதோட சரி, அந்த டிவியை தொட்டு துடைக்கிறது கிடையாது. ஸ்க்ரீனையும் சரி பின்னாடியும் சரி துடைக்கிறதே இல்லை. அந்த மாதிரி ஃப்ரிட்ஜு அந்த மாதிரி தான். ஃப்ரிட்ஜில் வந்து எப்பயோ போட்டது ஞாபகமே போய் மறந்துருச்சு, ஞாபகமே மறந்துருச்சு. அந்த அளவுக்கு உள்ள சரக்கெல்லாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி நிறைய வீடுகளில் வச்சுருந்துருக்காங்க, பார்க்குறாங்க. உள்ளே வச்சு வெளியே துடைக்கிறதே இல்லை, அது வேற விஷயம். உள்ளே வச்சதையே காம என்னென்ன வச்சதே மறந்து போகுது. அந்த மாதிரி ஒரு நாளைக்கு எடுத்து போடும்போது தான் தெரியுது எல்லாமே அந்த மாதிரி இருக்குது. நம்ம வீட்டில் இன்னைக்கு இந்த நேரத்தில் நம்ம நிறைய எல்லாத்தையும் சுத்தப்படுத்தியிருக்கோம். அம்மா வந்து நிறைய வேலை பண்ணி, ஆஹா நம்ம வீடு கூட இந்த அளவுக்கு நல்லா இருக்குமா, நம்ம வீடு கூட நல்லா வச்சு பராமரிக்கிறதுக்கு நம்மளுக்கு முடியுது, நல்லா ஒரு ஒரு வாய்ப்பாக போச்சே அப்படின்னு நினைக்க தோணுது. அந்த மாதிரி அம்மா க்ளீன் பண்ணியிருக்காங்க. பின்னாடி சைட்ல எல்லாம் கூட கொஞ்சம் இடம் இருந்தது, அதெல்லாம் நான் கொத்தியிருக்கேன். அதெல்லாம் கீரை வச்சிருக்கேன். கீரை நல்லா வரும் இனிமேல். நம்ம வந்து எப்பவுமே வந்து வாங்கி வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா, நம்மளே விதைச்சி நம்மளே அதை வந்து அது முளைக்கிற ஒரு அழகை பார்த்து தண்ணி ஊற்றி அதை பராமரித்து அதுக்கு களை எடுத்து நல்லா நம்மளே கிள்ளி அதை சாப்பிடும்போது நமக்கு ஒரு திருப்தி ஏற்படுது. நம்ம கூட நம்மளால கூட வந்து ஒரு விதையை முளைக்க வைக்கிறதுக்கு ஒரு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் பெரிய விவசாயிகள்லாம் கூட நம்மளால ஏதோ செய்ய முடியுது அப்படின்ற ஒரு திருப்தி நமக்கு ஏற்படுது. இது மட்டும் இல்லை, இன்னும் என்னென்னமோ சொல்லலாம். இப்போ நம்ம நண்பர் தயாபரன் சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்தார். நம்மளோட சீரடி போனார். அவருடைய சொந்த விஷயமா இலங்கையில வந்து அவங்க அம்மாவோட போய் சேர்ந்து அவங்க அப்பாவுடைய திதியை கொண்டாடுறதுக்காக வந்தார். வருடா வருடம் வருவார். அந்த மாதிரி இந்த வருடமும் வந்தார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவருக்கும் வாச்சுது. இப்போ அம்மா கூட இருக்கிறதுக்கு ஒரு 1.5 மாசம் கிட்டத்தட்ட அவர் இங்கே தான் இருக்கிறார். ஆஸ்திரேலியா போகிறதுக்கு அவருக்கு விமான இது கிடைக்கல, டிக்கெட் கிடைக்கல. இன்னும் ஒரு வாரத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அது வந்து நிறைய விமான டிக்கெட் வந்து அதிகமாக இருக்குது, அதனால ஒரு வாரம் கழிச்சு போகலான்னு அவர் முடிவு பண்ணியிருக்காரு. இருந்தாலும் கூட அவங்க அம்மா கூட எந்த ஜென்மத்திலையும் என்னதான் பணம் கொடுத்துருந்தாலும் சரி, அந்த அம்மா கூட சொந்த அம்மா ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறாங்க இலங்கையில. அந்த அம்மாவுக்கும் பிள்ளையோட இத்தனை நாள் வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பே கிடைச்சிருக்காது. அவருக்கும் கூட என்னதான் பண்ணாலும் இலங்கையில வந்து தன்னுடைய தாயாரோட இருந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு நினைச்சு கூட பார்த்துருக்க முடியாது. ரெண்டு பேரும் அப்படி இருந்திருக்கிறாங்க. இது மாதிரி பல பல இடங்கள்ல இருந்திருப்பாங்க. இது வந்து நான் சொல்றது பாசிட்டிவ் மட்டும் தான் சொல்லியிருக்கேன், நெகட்டிவ் நிறைய இருக்கு. அதை வந்து அடுத்த பதிவில் பார்க்கலாம். நம்ம வந்து நிறைய உபயோகமா செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயத்த சாயப்பா நம்ம கொடுத்துருக்கிறாரு. அதுக்காக தான் இந்த கேப் கொடுத்துருக்காரு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் அவர் எப்படி சீரடியில கோதுமை மாவு அரைச்சி எல்லைகளில் தூவி நோய் வராமல் தடுத்தாரோ அதே மாதிரி உலகெங்கிலும் பறந்து கொண்டிருக்கிறார் அப்படிதான் சொல்லணும். உலகத்துல எல்லா இடத்துலையும் பறந்து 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 தூவி அந்த நோயை விரட்டி கொண்டிருக்கிறாரு. அந்த நோய்க்கான மருந்தை கண்டுபிடிச்சி நல்லா அவங்கெல்லாம் வந்து நம்ம எல்லாம் வாழ்றதுக்கு நல்ல வழி செய்வார் சாயப்பா. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் இது முடிவுக்கு வரும். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிப்போம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.